ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 712. ஓம் பூத பாவனாய நமகே. ஜீவர்களை போஷித்து வளர்ப்பவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சாய் பாபா இவ்வுலகில் தோன்றியதின் நோக்கமே மக்களுக்கு பலவிதங்களில் நலன்கள் அளித்து அவர்களை நல்வழிப்படுத்துவதுதான். பாபாவின் பணி ஆசிகள் வழங்குவதே என அவரே கூறியுள்ளார். ஏதோ காரணங்களால் பாபா மக்களை தம்மிடம் வரவழைக்கிறார். தெய்வங்களிடமும் தெய்வீக புருஷர்களிடமும் வரங்கள் பெற வேண்டி எல்லோரும் செல்கிறோம். ஆனால் இந்த மகா சித்தரோ வரங்கள் பெற வாருங்கள் என அழைத்து லௌகீக பலன்கள் பலவற்றை அளித்து அவர்களை தம்மிடம் விசுவாசம் உள்ளவர்களாக செய்து அவர்களை அறியாமலேயே அவர்களுக்கு நன்னெறிகளையும் போதித்து நேரான பாதையில் செல்ல வைத்து ஆன்மீக ஞானத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அளிக்கிறார். ஒரு சமயத்தில் ஒரு படி என பல படிகளாக முன்னேற வைக்கிறார். இதுதான் பாபா போஷிக்கிறார் என்பது. ஸ்லோகம் 713. ஓம் பூத பிரேத பிசாசதின் தர்ம மார்கே நியோஜயதே நமக. ஆவி உருவில் திரியும் பூதங்கள் பிசாசுகள் முதலியவற்றையும் நல்வழிப்படுத்தியவருக்கு நமஸ்காரம். ஒரு சமயம் பாபா கூறினார், எனக்கு விளையாட்டு தோழி ஒரு சிறுமி இருந்தால் அவள் கலைத்திறன் உடையவள். அவள் இறந்து புதைக்கப்பட்டால் அவளுடைய கல்லறை வழியே நான் செல்லும் போது அங்கே நின்று ஒரு இரவை அதன் அருகில் கழிப்பேன். பின்னர் அவள் என்னை பின்தொடர்ந்தால் முதலில் அவளை ஒரு வேள மரத்தில் இருத்தினேன். பின்னர் சீரடிக்கு கொண்டு வந்தேன். பாபாவின் முற்பிறவி ஒன்றில் சிறுமி தோழியாக இருந்திருக்க வேண்டும். அவளது ஆத்மாவை சீரடிக்கு கொண்டு வந்து சத்கதி அளித்திருக்க வேண்டும். பர்வானியைச் சேர்ந்த ஒருவன் மை மந்திர வித்தைக்கு இலக்காகி உணவு சாணி போல் அவனுக்கு காணப்பட்டது. உடலில் தீப்பிடிப்பது போல் தோன்றியது அவனுக்கு. எங்கு சென்றும் பலன் இல்லாமல் அவன் சீரடிக்கு வந்தான். பாபா ஆசிர்வதித்தார். பீடித்திருந்த மந்திரக்கட்டு விலகியது. ஹன்ஸ்ராஜ் என்பவரை ஒரு தீய ஆவி பிடித்துக் கொண்டதாக கருதி அவர் பாபா முன்னிலே அழைத்து வரப்பட்டார். பாபா அவர் கன்னத்தில் ஒரு அறை கொடுத்து, தீய ஆவியே போய்விடு என கூற ஹன்ஸ்ராஜ் ஆவியின் பிடியிலிருந்து விடுபட்டார். திருமதி டிப்னிஸ் என்ற ஒரு மாது பேய் பிடித்து விட்டதாக சீரடிக்கு அழைத்து வந்தனர். பாபாவின் அருளால் அந்த அம்மாளை விட்டு சென்றது பேய். பாபா போன்ற சித்தர் இருக்கும் இடத்தில் தீய சக்திகளுக்கு இடம் இருக்குமா?
ஸ்லோகம் 714. ஓம் பிருத்யஸ்ய பிருத்ய சேவாகிருதே நமக. அடியவருக்கு அடியவராக இருப்பவருக்கு நமஸ்காரம். மிக உயர்ந்த விஷ்ணு பக்தரான மார்க்கண்டேய மகரிஷியை பார்த்து சிவபெருமான், பிரம்மா, விஷ்ணு, சிவன், தேவர்கள் யாவருமே பற்றற்றவர்களாக எல்லோரிடமும் அன்பு காட்டி மும்மூர்த்திகளிடையே பேதமில்லாமல் விளங்கும் வேதங்களே வடிவடித்து வந்திருக்கும் தங்களை போன்ற பிராமணர்களை அடியவர்களை பணிகிறோம் என கூறுகிறார் சிவபெருமான். ருக்மிணி தேவியால் தூதுவராக துவாரகைக்கு அனுப்பப்பட்ட பிராமணரிடம் ஸ்ரீகிருஷ்ணன் எதையும் எதிர்பாராமல் கிடைத்ததை கொண்டு திருப்தியுற்று தூய்மையாகவும் எல்லா ஜீவன்களிடம் அன்பை பொழிந்து கொண்டும் வாழும் தங்களை போன்றவர்களை தலைபணிந்து வாழ்கிறேன் என கூறினார் கிருஷ்ண பரமாத்மா. அத்தகைய அடியார்கள் பின்னாலேயே தாம் செல்வதாக கூறுகிறார். நான் பக்தியை நேசிப்பவன், என் பக்தனின் கொத்தடிமை என்றும் உங்கள் சேவகர்களுடைய சேவகன் நான். நான் உங்களுக்கு கடன் பட்டவன். உங்கள் தரிசனம் என்னை பாவனமாக்கியது. உங்கள் பாத தரிசனம் எனக்கு அளித்தது உங்கள் பெரும் கருணை. உங்கள் கழிவில் உள்ள புழுவாவேன் என்றெல்லாம் பாபா தமது அடியாருக்கு அடியாராவேன் என பேசியுள்ளார். சிவனைப் போல, கிருஷ்ணனைப் போல. இது பாபாவின் வினயத்தை எடுத்து காட்டுகிறது. அடியவருக்கு அடியவர் என்றே ஆழ்வார்களும் பாடி உள்ளார்கள். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.